ஸலஃப் ஆலிம்கள் மன்னர்கள் கிட்ட நடந்து கொண்ட முறையே வேறுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். தாவூஸ் இப்னு கைசான் யார் இவங்க? இவங்க ஒரு தாபி. இவங்க வந்து யமனுடைய ஒரு ஆலிமாக ஃபக்கீஹாக இருந்தவர்கள், ஹாஃபித். மேலும் ஜெயித் இப்னு சாபித், ஆயிஷா ரதி அல்லாஹ் அன்ஹா, அபு ஹுரைரா, இப்னு அப்பாஸ் ரதி அல்லாஹ் அன்ஹும், மேலும் இவங்ககிட்டலாம் கல்வி கற்றவர். இவர்கள் மன்னர்களிடம் எப்படி நடந்து கொண்டாங்க மன்னர்களை சந்திக்கும் வேலையில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஹிஷாம் இப்னு அப்துல் மலிக் இவர்கள் யார்? இவங்க வந்து ஒரு இஸ்லாமிய ஆட்சியாளர். அந்த காலகட்டத்தில் மக்காவுக்கு வரார். மக்காவுக்கு வந்துட்டு கேட்குறாரு, சஹாபாக்கள்லேருந்து யாராவது ஒருத்தர் ஒரு கல்வி கற்ற ஒரு ஆலிமை என்னிடம் கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அவருக்கு சொல்லப்படுது, அமீருல் முமின் அவர்களே, அவங்க எல்லாரும் மரணித்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. பிறகு ஹிஷாம் இப்னு அப்துல் மலிக் அவங்க கேட்குறாங்க, அப்போது அவங்களுடைய அடுத்த தலைமுறையிலேருந்து, அதாவது தாபியின்கள்லேருந்து யாராவது ஒருத்தவங்களை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதன் பிறகு தாவூஸ் அல் யமானி அவர்கள் வந்து அழைத்து வரப்படுறாங்க. அவங்க ஹிஷாம் இப்னு அப்துல் மலிக் அவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்த உடனே தன்னுடைய கால் அணிகளை, தன்னுடைய ஷூஸை, கால் அணிகளை கழட்டி அந்த மன்னர்களுடைய விரிப்பு இருக்கும் இல்லைங்களா, ராயல் கார்பெட் என்று சொல்லுவாங்க, அதன் மீது வைக்கிறாங்க. மேலும் அவங்களுக்கு சலாம் சொல்கிறாங்க நுழையும் போது. ஆனால் அமீருல் மூமினின் அவர்களே அப்படின்னு சொல்லி சலாம் சொல்லல, வெறும்னே சலாம் சொல்லிட்டு நுழைஞ்சிடறாங்க, உங்கள் மீது சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும் என்று சொல்லிவிட்டு. மேலும் அந்த அவருடைய குன்யாவை சொல்லி அவர்களை அழைக்கவில்லை. பிறகு ஹிஷாம் இப்னு அப்துல் மலிக் அவங்க பக்கத்தில் போய் அப்படியே உக்காந்துக்கிட்டார். எப்படி இருக்க ஹிஷாமே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே தாவூஸ் ரஹிமஹுல்லா அவர்கள் இதை கேட்டதும் ஆட்சியாளர் ஹிஷாம் இப்னு அப்துல் மலிக் அவங்க ரொம்ப கோபமாயிறாங்க. எந்த அளவுக்கு என்றால் தாவூஸ் அவர்களை கொலை செய்து விடலாம் என்ற அளவுக்கு ரொம்ப கோபமாயிறாங்க. அப்போது ஹிஷாம் அவர்கள் தாவூஸிடம் கூறினார்கள், ஏன் இந்த மாதிரி நடந்து கொள்றீங்க என்கிட்ட, எது உங்களை இப்படி நடந்து கொள்வதற்கு தூண்டுகிறது என்று சொன்னோம். அப்போது தாவூஸ் ரஹிமஹுல்லா அவங்க சொல்கிறாங்க, ஏன் நான் என்ன தப்பு செஞ்சேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ ஹிஷாம் அவங்க சொல்கிறாங்க, மேலும் ரொம்ப கோபமாயிறாங்க. கோபமாயிட்டு சொல்கிறாங்க, உள்ளே வந்த உடனே உங்களுடைய கால் அணிகளை கழற்றி கார்பெட் மேலே வச்சுட்டீங்க இல்லைங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் என்னுடைய கையை கூட முத்தமிடலை உள்ளே நுழைஞ்ச உடனே. மேலும் சலாம் சொன்னீங்க, அமீருல் முஃமினீன், மூமின்களின் தலைவர் என்று கூட எங்களை சொல்லவில்லை. மேலும் என்னுடைய குன்யாவை கொண்டு, அதாவது அவங்களுடைய பெயரை கொண்டு கூட அழைக்கவில்லை. நீங்கள் மட்டும் நேராக உக்காந்தீங்க, ஒரு பர்மிஷன் கூட வந்து கேட்கல என்கிட்ட, என் பக்கத்தில் வந்து உக்காந்துக்கிட்டீங்க.
அதற்கு தாவூஸ் ரஹிமஹுல்லா பதிலளிக்கிறாங்க பாருங்க. முதலாவது உங்களுடைய கேள்வி என்னவென்றால், என்னுடைய காலணிகளை கழற்றி வைத்தது பற்றி கேட்குறீங்க. நான் தினமும் 5 முறை அல்லாவின் முன் நிற்கிறேன் தொழுகைக்காக. 5 முறையும் என்னுடைய காலணிகளை கழற்றி விட்டு தான் நிற்கிறேன். அல்லாஹ் ஒருபோதும் என் மீது கோபப்பட்டதில்லை, என்னை தண்டித்ததும் இல்லை இதுக்காக. மேலும் உங்களுடைய இரண்டாவது கோரிக்கையாக என்னுடைய கையை கூட நீங்கள் முத்தமிடலைன்னு சொல்கிறீங்க. நான் கேள்விப்பட்டேன் அலி இப்னு அபி தாலிப் அவர்கள் கூறியதாக, ஒரு மனிதர் இன்னொருத்தருடைய கையை முத்தமிட அனுமதி கிடையாது, யாருக்கு தவிர என்றால் தன்னுடைய மனைவியை ஆசையாக முத்தமிடுவது, மேலும் தன்னுடைய பிள்ளையை பாசமாக கருணையோடு முத்தமிடுவது. உங்களுடைய மூன்றாவது கேள்வியாக ஏன் அமீருல் மூமினின் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிடல அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. உங்களுடைய இந்த ஆட்சியை குறித்து மக்கள் அதிருப்தியோடு இருக்கிறாங்க, எல்லா மக்களும் திருப்தியோடு இல்லை. அதனால் நான் பொய் சொல்வதற்கு எனக்கு பிடிக்கவில்லை, நான் வெறுத்தேன், அதனால தான் உங்களை அமீருல் முஃமினீன் என்று கூப்பிடவில்லை என்று சொல்கிறாங்க. உங்களுடைய அடுத்த கோரிக்கையாக ஏன் என்னுடைய குன்யாவை சொல்லி நீங்கள் என்னை கூப்பிடலை, அழைக்கலை அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்க. அதற்கு பதிலாக அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் தன்னுடைய அவுலியாக்களை, இறைநேசர்களை, நபிமார்களை எப்படி அழைக்கிறான்? யா தாவூத் தே, யஹ்யா அவர்களே, ஈசா அவர்களேன்னு சொல்லி அழைக்கிறான். மேலும் தன்னுடைய எதிரிகளை தன்னுடைய குன்யாவை கொண்டு அழைக்கிறான் இல்லையா? தப்பத் யதா அபி லஹப் வதப் என்று அழைக்கிறான். மேலும் உங்களுடைய அடுத்த கோரிக்கையாக என்ன இருக்குது? நீங்கள் வந்தீங்க, உட்காந்தீங்க, என்கிட்ட ஒரு பர்மிஷன் கூட கேட்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. நான் கேள்விப்பட்டேன் அலி இப்னு அபி தாலிப் அவர்கள் கூறியதாக, நரகத்துடைய ஒரு மனிதனை நீ பார்க்க விரும்புறியா? அப்போது நீ ஒரு மனுஷனை பாரு, அவன் என்ன சொல்கிறான் என்றால், அவன் உட்கார்ந்திருக்க மக்கள் எல்லாம் நின்று கொண்டு இருப்பார்கள், அதை அவன் சட்டை செய்ய மாட்டான் என்று. இதற்கு ஹிஷாம் இப்னு அப்துல் மலிக் அவங்க சொல்கிறாங்க, நிச்சயமாக தாவூஸ் அவர்கள் எனக்கு பாடம் புகற்றி விட்டார்கள். அப்போது தாவூஸ் அவங்க சொல்கிறாங்க, நான் அலி இப்னு அபி தாலிப் அவங்க கிட்ட கேட்டதாக, நரகத்தில் ஒட்டகம் அளவுக்கு மிகப்பெரிய பாம்புகள் இருக்கும், கழுதைகள் அளவுக்கு மிகப்பெரிய தேள்கள் இருக்கும், அது எல்லாம் ஆட்சியாளரை கடித்து கொண்டிருக்கும். யார் அநீதமாக ஆட்சி செய்கிறாங்களோ அவர்களை கடித்து கொண்டிருக்க நான் கேள்விப்பட்டேன் என்று அவங்க சொல்கிறாங்க. பிறகு அவங்க எழுந்து அந்த இடத்தை விட்டு போயிடறாங்க. இரண்டாவது சம்பவம், சுஃபியான் சௌரி ரஹிமஹுல்லா அவர்கள் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அபு ஜாஃபர் அவர்களை, இவர் ஒரு ஆட்சியாளர், மினால சந்திக்கிறாங்க. அப்போது அபு ஜாஃபர் அவர்கள் சொல்கிறாரு, உங்களுக்கு எதாவது தேவை இருக்கா சொல்லுங்கள், நான் பூர்த்தி செய்கிறேன் என்று. அப்போது அதற்கு சுஃபியான் சௌரி ரஹிமஹுல்லா சொல்கிறாங்க, அல்லாவை பயந்து கொள், இந்த பூமியை நீ அநீதத்தால் நிரப்பி இருக்கிறாய். இதை கேட்டவுடனே அபு ஜாஃபர் ஆட்சியாளர் அவர்கள் தன்னுடைய தலையை குனிந்து விட்டார்கள். மறுபடியும் கேட்குறாங்க, உங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கா என்று சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. அதற்கு சுஃபியான் ரஹிமஹுல்லா அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் இந்த தகுதியை அடைந்திருக்கிறீர்கள். காரணம் என்ன தெரியுமா? முஹாஜிரியன்களும் அன்சார்களும் அவர்களுடைய வாள்களின் உழைப்பாலேயே இந்த தகுதியை நீங்கள் அடைஞ்சிருக்கிறீங்க. ஆனால் முஹாஜிரீன்கள் அன்சார்களுடைய பிள்ளைகள் வந்து பசியால் மரணித்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுக்கு பயந்து கொள், அவர்களுடைய உரிமைகளை அவர்களிடம் கொடுத்து விடு என்று சொல்கிறார்கள். இந்த சம்பவத்தை ஹில்யால அபு நுயைம் அவர்கள் பதிவு செய்கிறாங்க, பக்கம் 377. மேலும் இமாம் தஹபி அவர்கள் சியார் ஆலாமன் நுபலால பதிவு செய்கிறாங்க, பக்கம் 262, 263. இப்படி தான் நடந்து கொண்டார்கள் அவர்களே அநீதி செய்யக்கூடிய முஸ்லீம் ஆட்சியாளர்கள் விஷயத்தில். மேலும் நீங்கள் பார்த்தீங்கன்னு என்றால் இதே சாயலை, இதே போக்கை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பள்ளிகளில் இமாமாக இருக்கக்கூடியவர்கள், சத்தியம் தெரிந்தவர்கள், பல வருடம் ஆலிம்கள் கிட்ட படித்தவர்கள், கல்வியில் கை தேர்ந்தவர்கள், பள்ளியில் இருக்கக்கூடிய வசதி படைத்தவர்களுடைய ஆசைக்கு இணங்க ஃபத்வாக்களை கொடுப்பது, அவர்களின் அதிருப்தியை பெறக்கூடாது என்பதற்காக அவர்கள் செய்யக்கூடிய தீங்குகளை அவங்க தடுக்க மாட்டாங்க. அம்ரு பில் மாரூஃப் நஹி அனில் முன்கர், நன்மையாவது தீமையை தடுக்கிறதுல ஏழைகள் கிட்ட தான், பணக்காரர்களிடம் இல்லை. பெரும்பாலும் வசதி படைத்தவர்கள் தான் பள்ளி நிர்வாகத்தில் இருக்கிறார்கள் இல்லைங்களா? அந்த நிர்வாகத்தை எதிர்த்து அவரால் குர்ஆன் சுன்னாவை பேச முடியாது. அவர் ஒரு இயக்கத்தோடு தொடர்புடையவராக, அதிக தொடர்புடையவராக இருக்கிறார் என்றால் அந்த இயக்கத்தை எதிர்த்து குர்ஆன் சுன்னாவின் சத்தியத்தை அவரால் பேச முடியாது, நிலைநாட்ட முடியாது. அவருக்கு வேலை போய்விடும், அவருக்கு வரக்கூடிய அன்பளிப்புகள் போய்விடும். அவர்கள் ஏதாவது ஒரு தவறு செய்தால், அவர்கள் ஆடம்பர திருமணம் நடத்தினால், ஆண் பெண் கலப்புடைய திருமணங்களை நடத்தினால் இந்த இமாமால் போகாமல் இருக்க முடியாது. அந்த வீட்டு திருமணத்துக்கு போகவில்லை என்றால் அவருக்கு வேலை போய்விடும். பள்ளிவாசலில் எங்கேயும் போய் பள்ளிகளில் வேலை செய்ய முடியாது. எப்போது மார்க்க அழைப்பாளர்கள் தன்னிறைவு பெற்றவர்களாக இருக்கிறார்களோ, பணக்காரர்களின் கையை எதிர்பார்க்காமல் அவர்கள் வாழ்கிறார்களோ, அப்போதான் அவர்களால் குர்ஆன் சுன்னாவை உரக்கச் சொல்ல முடியும், சத்தியத்தை போல்டாக யார் முன்னாடியும் பேச முடியும். அல்லாஹ்வுக்கு மட்டுமே பயப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். இல்லை என்றால் பள்ளி நிர்வாகிகளுக்கும் பள்ளியில் உள்ள செல்வந்தர்களுக்கும் பயந்து பயந்து தான் குர்ஆன் சுன்னாவை பேச முடியாமல் அவர்களுடைய நிலை இருந்து கொண்டிருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நிலைமையை மாற்றுவானாக, தன்னிறைவு பெற்றவர்களாக ஆலிம்களை ஆக்குவானாக, கல்வியை பெற்றவர்களாக நிர்வாகிகளையும் ஆக்குவானாக.